விடாரணமா? விடாரணமா? இப்படி ஒரு ஊர் இருக்கா? அன்பான காலை வணக்கம். சாமியப்பன் அண்ணா நல்லா இருக்கீங்களா? Like okay. உங்கள் சேனல் நல்லா டெவலப் பண்ணுங்க. ஆண்டி இந்தா நீங்கள் சூப்பராக இருக்கீங்களா? பெரிய சேலம் தானே நீங்கள்? நீங்கள் தான் நான் ஃபஸ்ட்டு சேனல் ஓப்பன் லைவ் போட்ட ஃபஸ்ட்லேயே என்ன சொல்லிருக்கீங்க? எனக்கு உண்ணிய கள்ளங்கபடம் இல்லாத பொண்ணு ரொம்ப பிடிக்கும். பட் இறைவன் எப்படிப்பட்ட குணம் கொண்ட பெண் தருகிறாரோ தெரியல. நைட் நான் லைவ் போடவே இல்லை. அதை ஏன்னு கேட்டிங்களா முதல்ல? நல்லாவே இல்லைண்ணே. இங்கே பாருண்ணே, வேஸ்ட்டுன்னு அந்த இது. இதை போய் காசு போட்டு வாங்கிட்டு வந்து கசக்குது கன்றாவி. குச்சவள்ளி கிழங்குக்கு வீணாக போனதை போட்டிருப்பாங்க போல். எவ்வளோ மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்றது இந்த குச்சவள்ளி சிப்ஸ் ஒன்றி தான். சேலம் மாவட்டம் மேச்சேரி. நான் ஆத்தூர் லைன் தானே. அந்த பி கூட் ரோடு பக்கத்தில் கொரக்கவாடி நான் பிறந்த ஊர். எதுக்கு கேட்கணும்? நீ மட்டும்தான் லைவ் போடுறியா? நிறைய பேர் போடுறாங்க தான். உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்டு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு பேர்லாம் சொல்லுங்கள் பார்ப்போம். நல்லவே இல்லை.
இதை போய் மெனக்கிட்டு எடுத்துகிட்டு வரேன் நான். ஒரு நாள் எடுத்துகிட்டு வர மாட்டேன். வாடிஎம் அப்படின்னா இந்த ஷார்ட்கட்லாம் எனக்கு தெரியாதுண்ணே. வா ட ர என் எம் வாடரண்யம் அப்படியா? கரெக்டாக படிச்சிட்டேனா? Gomathi my best friend. கோமதியா? அப்புறம் கோமதினா யாருன்னு தெரியாதுண்ணே எனக்கு. சேனல் பேர்லாம் தெரியாது. ஏதோ அவங்க அவங்களையும் பார்ப்பேன், அவ்வளோதான். எல்லாத்தையும் உத்திலாம் கவனிக்க மாட்டேன். எனக்கு ஒரு ஹெல்ப். தாராபுரமா? அந்த பொண்ணு தாராபுரம். அது சேனல் பேர் என்ன? அந்த பொண்ணு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மெம்பர்ஷிப்பு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மெம்பர்ஷிப்புன்னு சொன்னிச்சு. அந்த மெம்பர்ஷிப்பில் கலந்துட்டு அந்த பாப்பா என்ன போடுதுன்னு பார்த்துட்டு சொல்லணும். சொல்லுங்க. உக்காந்து பேசுறதுக்கு எங்க பேச மாட்டேங்குது. ஆனால் அந்த பிள்ளை.